அன்னை மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் குடமுழுக்கு விழா தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என சத்தியபாமா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சத்தியபாமா அம்மையார் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளரை சந்தித்த சத்தியபாமா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் அம்மையார் சத்தியபாமா அவர்கள் கூறியது, உலக அருளாட்சி அன்னை மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் குடமுழுக்கு விழா தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என தமிழக அரசுக்கும் இந்து அறநிலையத்துறை அமைச்சருக்கும் வேண்டுகோள் வைத்தார். முத்தமிழ் சங்க மதுரையில் தமிழை வளர்த்து மீன்கொடி வைத்து ஆட்சி செய்த மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் திருக்கோயிலில் அலவாய் மாமுதூர் அங்கையர்கண்ணி அங்கேயர் கண்ணீஸ்வரர் ஆலயமாக உலக தமிழின ஆட்சி அருளாட்சி செய்து ஆண்ட மீனாட்சி கருவறையில் பெண்களே அரசு அர்ச்சகர் பயிற்சி பெற்ற பின் ஆட்சியாளர்கள் கருவறையை உயிரிழப்பு மந்திரங்கள் ஓதி அருள் நீராட்டு விழா நடத்த தமிழின குருபீடம் சித்தர்கள் கருவூரார்கள் வாழும் பதினெண் சித்தர்பீட அடியார்கள் அருளாளர்கள் அனைவரும் தமிழில் குடமுழுக்கு விழா நடத்தி அருளும் பெண்கள் சித்தர்களை அனுமதித்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவு பணி செயல்படுத்த வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் நிறுவன தலைவர் சிம்மம் சத்தியபாமா அம்மையார். நான் தெய்வத்தமிழ் பேரவையில் செயற்குழு உறுப்பினர். இதே தெய்வத்தமிழ் பேரவை செயற்குழு உறுப்பினர் சிவவடிவேலன் ஐயா வந்திருக்காரு. நாங்கள் தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாகவும் சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியின் சார்பாகவும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும் என்ற செ உயர்நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை சம்பந்தமாக இந்த ஊடக தோழமைகள் மூலமாக வெளிப்படுத்துகின்றோம் எங்களுடைய கோரிக்கையை. அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்று அர்ச்சகர் பயிற்சி பள்ளி சார்பாக இந்து சமய அறநிலைத்துறை சேகர் பாபையா அவர்கள் தலைமையில் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி தற்போது இயங்கிக் கொண்டு வருகிறது. அதில் படித்த அத்தனை பேரும் அர்ச்சகர் பயிற்சியை முடித்து விட்டு கோயில் குடமுழுக்கு விழா நடத்த தயாராக உள்ளார்கள். ஆனால் எந்த கோயில் குடமுழுக்கு விழாவிலும் அவர்களையும் அனுமதிப்பது இல்லை. தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் ஆரிய அந்நிய சமஸ்கிருத ஆளுமைகளால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள். அர்ச்சகர் பயிற்சி பள்ளி மாணவர்களும் கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழாவிலும் கலந்து கொள்வதற்கு அனுமதிப்பதில்லை தமிழ்நாடு அரசு. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் அனுமதிப்பதில்லை. ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு பெருவிழா கடந்த முறை நிகழ்ந்த திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் கோயில், மருதமலை முருகன் கோயில், இது போன்ற அனைத்து கோயில் குடமுழுக்கு பெருவிழாவின் அழைப்புதலில் ராஜா பட்டர் என்ற பார்ப்பனர்கள், பட்டர்னா நம்ம சாதி ஒழிச்சிட்டோம், சாதி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க, பட்டர் என்ற பெயரோடு அழைப்பிதழில் அரசு அறிவிச்சு அந்த பட்டர்களால் மட்டும்தான் கருவறை பூசையும் வேள்விச்சாலையும் கோயில் குடமுழுக்கு பெருவிழாவும் நிகழ்த்தப்படுகின்றது. பட்டர் அல்லாத தமிழர்கள் அத்தனை பேரும் கோயில் அழைப்பிதழில் தமிழ் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற பெயரில் யாருமே இட இடம்பெறவில்லை, இடம் பெறுவதும் இல்லை. அந்த அழைப்பிதழில் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற இடத்தில் ராஜா பட்டர், பிச்சை குருக்கள் அல்லது ஏதோ ஒரு பட்டர்கள் பெயர் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து ஊடக தோழமைகள் இனியாவது கவனம் கொண்டு உலகத் தமிழர்கள் அனைவரும் இதை கவனிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த அளவுக்கு நம்மளை வந்து புறக்கணித்து தமிழில் நடத்துகின்றோம் குடமுழுக்கு, தமிழ் ஓதுவார்கள் இவ்வளவு பேர் நாங்கள் வந்து இடம்பெற வைத்திருக்கிறோம். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ் ஓதுவார்கள் என்பவர்கள் கருவறை பயிற்சி பெறவில்லை. தமிழ் ஓதுவார்கள் என்பது கருவறைக்கு வெளியே பாடல்களை பாடக்கூடிய நபர்களே தவிர வேள்வி நடத்தி வைப்பவர்களோ கருவறை பூசை செய்வதற்கான பயிற்சியோ கோபுர அருள்நீர் ஊற்று விழா நடத்துவதற்கான பயிற்சியோ அவங்க பெறவில்லை, நடத்த தெரியாது. நடத்த தெரியாத ஓதுவார்களை வச்சு தமிழில் குடமுழுக்கு நடத்திட்டோம் நடத்திட்டோம்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஒலிபெருக்கி மூலமாக மட்டுமே மக்களுக்கு தமிழில் நடத்தினோம் என்று கூறுவது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் செய்யும் பச்சை துரோகமாகும். எனவே தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பாண்டிய ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கருவறையில் இருப்பவள் பெண்ணு. அர்ச்சகர் பயிற்சி முடிச்சிட்டு எத்தனையோ பெண்கள் சும்மா இருக்கிறாங்க. அந்த பெண்ணால கருவறை பூசை நிகழ்த்த உள்ளார்களால் நிகழ்த்த அவங்களை அனுமதிப்பாங்களான்னு நாங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறோம், அமைச்சர்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறோம். அதேபோல் ஆணும் பெண்ணும் ச சமமாக கலந்து கொண்டு கருவறை பூசையும் சரி வேள்விச்சாலையும் சரி ஐம்பது விழுக்காடு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஐம்பது விழுக்காடு தமிழும் தமிழர்களும் கருவறை பூசை வேள்விச்சாலை கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழா முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு. கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலுக்காக குடமுழுக்கு பெருவிழா நடத்துறதுக்காக கோரிக்கை கேட்டு உயர்நீதிமன்றத்தை அண் அணுகிய போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அந்த உத்தரவு செயல்படுத்தலை இது வரையிலும். அதிலே கொடுத்துருக்குறாங்க. அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் மந்திரம் சைவ வைணவ திருக்கோயில்களுக்கு யாரெல்லாம் தமிழில் வந்து வேள்வி நடத்துகிறாங்களோ அவங்கள அழைச்சி அவங்கள ஒருங்கிணைத்து அவங்களுக்கு செயல்படுத்துறதுக்கு அமைச்சர் வந்து முடிவு அரசு முடிவெடுக்கணும்னு அதிலே கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் செயல்படுத்தலை. இதை செயல்படுத்தணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏமாத்தாதீங்க தமிழர்களையும் தமிழையும் தொடர்ந்து ஏமாத்தாதீங்க. பிஜேபி இருக்குது, ஆளும் மத்திய அரசு ஆளுமை, சமஸ்கிருத ஆளுமை, இதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய திராவிட அரசுக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். சரி, யாருங்க பிஜேபியா முதல்வராக இருக்குது? பிஜேபியில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்காங்க. ஆணையரை நாங்கள் கேட்டாலும் அமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செயல்படுத்துகிறோன்னு சொல்கிறாங்க. எங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது, இதன்படி செயல்படுத்துங்கன்னு சொல்லி கேட்கும்போது அமைச்சர் சொன்னால் நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க.